நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையும் சத்தும் நிறைந்த ஆரோக்கியமான ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இடுப்பு வலி, உடல் சோர்வு இதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு கஞ்சி தான். தினமும் ஒரு கப்பு கஞ்சி சாப்பிட்டா உடலில் எந்த வலியும் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 கப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்துலேயே உடச்ச உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் வறுபடுறது தெரியும். அதனால் வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது அதே கடாயில் சிகப்பு அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது லைட்டாக சூடானால் போதும், ரொம்ப வறுக்க தேவையில்ல. இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா சூடாயிருச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கவுனி அரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் சூடானால் போதும், ரொம்ப வறுக்க தேவையில்ல. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதுவும் நல்லா வறுத்தாச்சு, சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு கப்பு கேழ்வரகு எடுத்திருக்கேன். இதுவும் லைட்டாக சூடானால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பார்லி அரிசி அரை கப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதுவும் வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். திணை அரிசியும் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். இதுவும் அதிகமாக வறுக்க தேவையில்ல, ஓரளவுக்கு நல்லா சூடானால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வேணுங்கிறப்ப கஞ்சி செஞ்சுக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா ஆறட்டுன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நம்ம போட்ட ஒவ்வொரு கப்புக்கும் இவ்வளோ வந்துருக்குது. இதை வந்து நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஈரம் படாமல் வச்சுக்கிட்டால் போதும். இதிலேருந்து நம்ம 2 ஸ்பூன் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ 2 ஸ்பூனோ 4 ஸ்பூனோ எடுத்து போட்டு நம்ம கஞ்சி காய்ச்சிக்கலாம். இப்போ கஞ்சி காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னொரு பக்கம் ஒரு கப்பில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து வச்சதை மறுபடியும் கலக்கி விட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியில் மாவை கரைச்சி சேர்த்துனா தான் கட்டி விழுவாது. அதனால் கரைச்சி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே உளுந்தும் சேர்த்துருக்கோம், பார்லி ரைஸும் சேர்த்துருக்கோம். எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ தேங்காய் பால் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். தேங்காய் நல்லா அரைச்சி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். பால் எடுத்து சேர்த்தணுன்னு இல்லை, அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துனாலும் அப்புறம் அதிகமாக அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டுன்னு நம்ம கஞ்சியில் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இதுலேயே நம்ம மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி இலையும் சேர்த்தாச்சு. இப்போ நாம் காய்ச்சி வச்சுருக்கிற கஞ்சியில் இதை சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானப்போ எடுத்து போட்டு நீங்கள் கஞ்சி காய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தாளித்து தேங்காய் பால் சேர்த்து கொடுத்திங்கன்னா ரொம்பவும் சத்தானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடல் வலியே வராது. அந்தளவுக்கு நல்ல சத்துள்ள ஒரு கஞ்சி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.